அந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு பலவிதமான புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலே கருத்து சிதறல்கள், கொள்கை சிதறல்கள் இருந்த போதிலும் தொடர்ச்சியாக மண்ணையும் மனங்களையும் நேசித்து தேசியத்தோடு பயணிக்கின்ற உலகளாவிய ரீதியிலே பலவிதமான நேயர்களை கொண்ட ஒரே வானொலி எங்களுடைய கனடிய தமிழ் வானொலி ஆகிய சிடிஆர் வானொலி. அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை நல்கிய அனைவருக்கும் இந்த நேரத்திலே மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சமீபத்திலே எனக்கு ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வந்திருந்தது. நட்சத்திர விழா என்பதை நீங்கள் நட்சத்திர கூத்து என்று வைத்திருக்கலாம் என்கின்ற ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியை அனுப்பியவர் எந்த விதமான சங்கீத அல்லது அரசியல் சார்ந்ததோ எந்த விதமான இசை சார்ந்த அறிவு இல்லா இருந்தால் கூட அற்புதமான அந்த பெயரை எங்களுக்கு தந்திருந்தார். நட்சத்திர கூத்து என்பது. கூத்து என்பது தமிழனுடைய வாழ்வியலிலே தன்னுடைய அடுத்த விடுதலை வரலாறுகளையும் தான் சொல்ல வருபவர்களையும் இலகுவாக மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட தமிழனுடைய ஆதிக்கலை கூத்து. இந்த கூத்தின் ஊடாகத்தான் எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் கூட அப்பப்போ அந்தந்த கிராமங்களிலே கூத்துக்களூடாக தாங்கள் செய்ய நினைத்த அந்த விடுதலை விடுதலை வரலாறுகளை வெளிக்கொண்டு வந்தார்கள். ஆகவே நட்சத்திர விழா என்பது நட்சத்திர கூத்து என்பது சரியானதாக இருக்கும். அந்த செய்தியை வழங்கிய அந்த அன்பருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதான் எப்படியான பெயர்கள் என்பது எங்கிருந்து வருவது என்று அல்ல, அவருக்கு அடிப்படையிலே இசை சார்ந்த எந்த ஒரு அறிவு இல்லாவிட்டால் கூட ஒரு அற்புதமான கருத்தை எங்களுக்கு தந்திருந்தார். ஆகவே நட்சத்திர விழா என்பது நட்சத்திர கூத்து, பல வகையான கூத்துக்களை ஒருங்கிணைந்து தேசியத்தை நேசிக்கின்ற இந்த வானொலியை நீங்கள் தொடர்ந்து நேசிக்கின்றீர்கள் என்பதற்குத்தான் பல்லாயிரக்கணக்கான இந்த மக்கள் சாட்சியாக இருக்கின்றார்கள். அது மாத்திரமன்றி கனடாவிலே முதல் தரமான இசைக்குழுவான மெகா டியூனர்ஸ் இசைக்குழுவினர் ஆரம்பத்திலே அற்புதமான தாயக பாடல்கள் மூன்றை உங்களுக்கு வழங்கி இருந்தார்கள். எல்லா வகையான பாடல்களையும் வழங்கக்கூடிய தகுதி மெகா டியூனர்ஸுக்கு இருக்கின்றது. அவர்களுக்கும் இந்த நேரத்திலே கனடிய தமிழர் தேசியவின் சார்பிலே சிறப்பான வரவேற்பை கூறிக்கொண்டு மீண்டும் புறநானூறு கண்ட வீரத்தமிழனை எந்தளவன் உருவில் கண்டேன். புலம்பெயர் தமிழனே, இனியும் புரணி வேண்டாம், ஒன்றுபடு, தமிழனாக ஒன்றுபடு, புரணி பேசுவதை புறந்தள்ளிவிடு, கருத்து வேற்றுமைகளை களைந்துவிடு, கொள்கை கோட்பாட்டுக்குள் இணங்கிவிடு. தமிழீழம் எங்கள் கொள்கை, தமிழீழம் எங்கள் கோட்பாடு, தமிழீழம் எங்கள் உயிர். அந்த உயிரிலும் மேலானது தேசிய தலைமை, தமிழர்களின் தாகம், தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம்.